வணக்கம், manisoftdevelopers.com வெப்சைட்டுக்காக நான் மணிகண்டன். இந்த வீடியோவில் advanced Excel part8 subtotal பார்க்க போகிறோம். Excel சீட்டில் ஓகே, இந்த சப்டோட்டலுக்காக நான் ஆல்ரெடி சேவ் பண்ணியிருக்க ஒரு ஃபைலை நான் எடுத்துக்கிறேன். ஆஃபீஸ் இந்த ஃபைல். ஓகே, இந்த ஃபைலில் நேம், டிபார்ட்மெண்ட், சேலரி இந்த டீட்டெயில் இருக்குது. ஒரு ஆஃபீஸில் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் எவ்வளோ அமௌண்ட் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க சேலரியில், அதோட டோட்டல் சப்டோட்டல் மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ நேமில் பாலா, கலை இந்த மாதிரி டீட்டெயிலும், டிபார்ட்மெண்ட்டில் manager, developer, accounts, IT support இந்த மாதிரி டீட்டெயில் அண்ட் அவங்களுக்கான சேலரி, அவங்க ஒவ்வொருத்தருக்கும் தனி இண்டிவிஜுவலாக எவ்வளோ சேலரி கொடுக்குறாங்க அப்படின்ற டீட்டெயில் இருக்குது. ஸோ ஒரு தோராயமாக சும்மா ஒரு கான்செப்டுக்காக இந்த இதை எடுத்திருக்கோம். ஓகே, முதல்ல இந்த சப்டோட்டல் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு டிபார்ட்மெண்ட்டில் ஏதாவது ஒரு பிளேஸில் மவுஸை கிளிக் பண்ணிக்கோங்க. டேட்டாவில் A to Z இதை ஆல்ஃபபெட்டிக் ஆர்டர்படி அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. மேபி A to Z இருக்கலாம், இல்லை Z to Aவாக இருக்கலாம், எப்படி வேணுமாலும் கொடுத்துக்கலாம். ஸோ இதில் telecaller, supervisor, manager, IT support இது கரெக்டாக ஒரு ஆர்டராக வந்திருக்கு. ஸோ இப்போ ஆர்டராக வந்ததுக்கப்புறம் சப்டோட்டல் கிளிக் பண்ணுங்கள். சப்டோட்டலில் இங்கே already name, department, salary at each change in department, நமக்கு டிபார்ட்மெண்ட் வைஸ் தான் உங்களுக்கு டோட்டல் தேவைப்படுது. ஸோ அதுக்கப்புறம் இதில் என்ன ஃபங்க்ஷன் அப்படின்றது இருக்குது, சம். ஸோ நமக்கு சம் பண்ணணும் அண்டு சேலரி. ஸோ இதில் சப்டோட்டல் பண்ண வேண்டியது சேலரி, ஏன்னா நேமு டிபார்ட்மெண்ட் ஜஸ்ட் நேமு, இது வந்து நம்பர் இருக்கிறது சேலரி. சேலரியை நம்ம சப்டோட்டல் பண்ணணும். ஓகே கொடுங்க. ஓகே கொடுத்தோன்னே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சேஞ்சஸ் நல்லா கிளியராகவே தெரியும். இதில் name, department telecallers first இருக்குது. டெலிகாலர்ஸில் ஸோ இது டெலிகாலர்ஸோட டோட்டல் கிடச்சிருக்கு. அதுக்கடுத்து supervisor total, manager, so single name தான், இதனால் அதோட டோட்டல், ஐடி சப்போர்ட் டோட்டல், இந்த மாதிரி உங்களுக்கு டீட்டெயில் தனித்தனியாக உங்களுக்கு கிடைக்கிது. ஃபைனலாக இதோட கிராண்ட் டோட்டலும் உங்களுக்கு கிடச்சிருக்கு. ஓகே, ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 பார்ட்டாக பிரிஞ்சிருக்கும். 1 2 3 அப்படின்னு சொல்லி கார்னரில் இருக்கும். ஸோ இது தேர்ட் வந்து டீட்டெயில் வியூ, செகண்ட் வந்து உங்களுக்கு சப்டோட்டல் வியூ, ஃபஸ்ட்டு வந்து கிராண்ட் டோட்டல். இப்போ செகண்ட் இருக்க சப்டோட்டலை நம்ம செலக்ட் பண்ணி காப்பி பண்ணி ஸோ அடுத்த சீட்டில் பேஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறோன்னா, ஸோ உங்களுக்கு சப்டோட்டல் மட்டும் இல்லாமல் எல்லா டோட்டலும் டீட்டெயிலாக கிடைக்குது. ஸோ அதாவது நான் விசிபிள் செல்ஸ் மட்டும் எனக்கு வேணும்னாலும் என்னால் செலக்ட் பண்ண முடியல. இதில் விசிபிள் செல்ஸை மட்டும் செலக்ட் பண்ணணும் அப்படின்னா செலக்ட் பண்ணிவிட்டு ஆல்ட் செமிகோலன் வந்து to select visible cells. So இதுக்கப்புறம் நீங்கள் வேறு சீட்டில் போய் பேஸ்ட் பண்ணிங்கன்னா, ஸோ செலக்ட் பண்ணி காப்பி பண்ணிவிட்டு வேறு ஒரு சீட்டில் பேஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஸோ அந்த சப்டோட்டல் வியூ மட்டும் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, இதே ஆல்ட்டு செமிகோலனை வச்சுட்டு நம்ம டிசைன் ஏதாவது பண்ணணும் அப்படின்னாலும் நம்ம இந்த இதில் பண்ண முடியும். நார்மலாக செலக்ட் பண்ணும்போது கிளிக் பண்ணிவிட்டு கலர் ஏதாவது கொடுக்கணும் அப்படின்னா கொடுக்கும்போது ஃபுல்லாக எல்லாத்துக்குமே அந்த கலர் அப்ளை ஆகுது. இதே செலக்ட் பண்ணிவிட்டு ஆல்ட்டு செமிகோலன் கொடுத்துட்டு நீங்கள் கலர் கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணுங்கள். ஸோ இப்போ போய் பார்க்குறப்ப ஸோ ஆல்ரெடி இருக்க கலர் அது அப்படியே இருக்குது. ஸோ நம்ம செலக்ட் பண்ண ஒரு பார்ட்டுக்கு மட்டும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் கலர் அப்ளை ஆகிருக்கு. ஓகே, ஸோ that is சப்டோட்டலுக்கு மட்டும் டிஃப்ரெண்ட் கலர் அப்ளை ஆகிருக்கு. ஓகே, ஸோ இது சப்டோட்டலுக்கானது. ஸோ இதே சப்டோட்டல் இது வேண்டாம் ரிமூவ் பண்ணணும் அப்படின்னா டேட்டாவில் சப்டோட்டலில் ரிமூவ் ஆல் அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சப்டோட்டல் ரிமூவ் ஆயிரும். ஸோ அப்படின்னு இந்த கலர்ஸ் எல்லாம் அப்படியே இருக்குது. இந்த கலர் ரிமூவ் பண்ணணும் அப்படின்னா ஹோமில் கிளியர் ஃபார்மேட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கலர் ரிமூவ் ஆயிரும். ஸோ நார்மலாக டேட்டா கிடைக்கும். வேறு ஏதாவது நோட்ஸு டீட்டெயில் தெரியணுன்னா manisoftdevelopers.com பாருங்கள். மிக்க நன்றி.